2000 கோடி போதைப் பொருள் விவகாரத்தில் சிக்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கிய புள்ளி திருமாவளவன் அவர்களுக்கும் தொடர்பா? இதை குறித்து தான் விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss அவர்கள் தமிழ்நாட்டில இல்ல உலகத்துல எந்த மூலையிலையும் போதைப் பொருளே இருக்கக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டுல குக்கிராமத்துல கூட மூளைக்கு மூளை கஞ்சா கிடைக்கிறதா சொல்றாங்க. 2000 கோடிக்கு 3000 கோடிக்கு போதைப் பொருள் கிடைச்சதா போலீசார் தினந்தோறும் வழக்கு பதிவு பண்றாங்க. இதுல அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவமா டெல்லியில சில நாட்களுக்கு முன்பாக ஒரு போதைப் பொருள் கும்பலை டெல்லி போலீசார் கைது பண்ணாங்க. அந்த கும்பலுக்கு தலைவன்னு தமிழ்நாட்டு திரைப்பட தயாரிப்பாளர் ஒருத்தவனை கை காட்டினாங்க. அதுல அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் என்னன்னா, அந்த திரைப்பட தயாரிப்பாளர் திமுகவுடைய கட்சியை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம இந்த வாழைப்பழம் மாதிரி பேசுவார் பாருங்க இயக்குனர் அமீர், பெரிய புரட்சி புடலங்க மாதிரி பேசுவாரு. அந்த அமீருடைய நெருங்கிய நண்பரும் உறவினருமா பல தொழில் கூட்டாளிகளாகவும் இருக்கக்கூடிய நபர் தான் அந்த சாதிக் என்று குற்றம் சாட்டக்கூடிய முதல் குற்றவாளி. இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது பல அதிர்ச்சியை தந்துகிட்டு இருக்கு. இது சாதிக் தலைமையில நடந்த ஒரு சின்ன குழுவா இல்ல ஆட்சியாளர்கள் துணையோடு நடந்த பெரும் சதி திட்டமான தெரியல. தோண்ட தோண்ட பல முக்கிய புள்ளிகளுடைய தொடர்பு விரிவடைஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இந்த சாதிக்கு திமுகவுடைய மாவட்ட அயலகணி துணை அமைப்பாளராக இருக்கிறான். இவன் இயக்குனர் அமீர் ஃபர்ஸ்ட் இப்ப என்ன சொன்னாரு அமீர், அவரெல்லாம் கைது பண்ணதுக்கு அப்புறம் அவர் ஒரு தயாரிப்பாளராக தான் எனக்கு தெரியும். ஆனா சில வருடங்களுக்கு முன்பாக, சில மாதங்களுக்கு முன்பாக இவங்க ரெண்டு பேரும் தொழில் கூட்டாளிகள், நெருங்கிய நண்பர்னு அவராகவே பேட்டி கொடுத்தாரு. வெற்றிமாறன்லாம் வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாலாம் இருந்திருக்கிறார். இப்போ ஒரு பேட்டி வெளியே இருக்கு. இவர் இப்பதான் சொல்றாரு அமீர், நானும் சாதிக்கும் இந்த ஒரு 2000 கோடி போதைப் பொருள் விட்டுறாப்லையா, அந்த சாதிக்கும் மிக நெருங்கிய உறவினர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல அமீருக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்கும், அமீருடைய ஆசீர்வாதத்தோட தான் இதெல்லாம் நடந்திருக்குமோ என்கின்ற அச்சம் எல்லாருக்குமே இருக்கு. அமீரையும் விசாரணை வளையத்துக்குள்ளார கொண்டு வரணும் என்று அனைவருமே பேச தொடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணன் திமுக தம்பி, அந்த சாதிக்கோட தம்பி சலீம் இருக்காரு இல்லைங்களா, ஜாஃபர் சாதிக்கோட தம்பி முகமது சலீம், அவரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இஸ்லாமிய பிரிவு சிறுபான்மை பிரிவினருடைய மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறாராம், மாநில பொறுப்புல இருக்கிறாராம். அவர் இப்ப நடந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா செலவு பண்ணியிருக்காரு. 2000 கோடி 3000 கோடி அடிக்கிறாரு, அப்புறம் செலவு பண்ணாம என்ன? அமீருக்கெல்லாம் எவ்வளவோ பணம் செலவு பண்ணி சொகுசா இருந்திருக்கிறாங்க. திமுகவுக்கெல்லாம் பணத்தை வாரி வாரி வாங்கியிருக்கிறாரு. எல்லாரு கூடயும் அவரு சாதிக்கு எல்லாம் தொடர்புல தான் இருந்திருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் கூட எல்லாருமே கூட தொடர்புல இருக்கிறாரு.
திருமாவளவனுக்கு சாதிக்குடைய தம்பி சலீம் பிரம்மாண்ட வரவேற்பெல்லாம் கொடுத்து பதாகைகள்லாம் வச்சு செலவு பண்ணிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு என்கின்ற செய்தி வெளியாகி பலருக்குமே அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவமா இருந்துச்சு. அடித்தட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்காக கட்சி தொடங்கணும்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரியான சம்பவத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களை கட்சிக்குள்ளார வச்சிருக்கிறாரு. இவருக்கும் இவ்வளவு தொடர்பு இருக்கா என்கின்ற அச்சமெல்லாம் எல்லாருக்கும் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா சமீபத்துலதான் லாட்ரி மார்டினுடைய மருமகனை கட்சியில சேர்த்திருந்தார். லாட்ரி மார்டினோட மருமகனும் அவரை போலதான் இருக்கணும்ன்ற கட்டாயம் கிடையாது. அப்போ வந்து லாட்ரி தொழிலும் அங்கீகரிக்கப்பட்ட தொழில்னா எல்லாமே கம்பு சுத்துவாங்க, சரி ஓகே. இப்பதான் 4000 கோடி 5000 கோடிக்கு எல்லாமே அவர் மேல குற்றச்சாட்டுகள் வந்து சோதனைகள்லாம் நடத்தப்பட்டிருந்தது. ஆனா அவருடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிய கட்சிக்குள்ளார சேர்த்திருந்தாரு. கட்சிக்குள்ளார சேர்க்கறதுல யார் வேணாலும் எந்த கட்சியில வேணாலும் சேரலாம். ஆனா கட்சியில சேர்ந்த அடுத்த சில நாட்களுக்குள்ளாகவே மாநில துணை பொதுச்செயலாளர் பதவியும் கொடுத்தார். அது அவங்களுடைய கட்சி விவகாரங்கள், அதை கூட விட்டுடலாம். இது எல்லாத்தையுமே அவங்களுடைய கட்சி விவகாரங்கள் நம்ம ஒதுக்கிட முடியுமானா நிச்சயமா ஒதுக்கிட முடியாது. ஏனால் அவர் களத்துல இறங்கி மக்கள் பிரதிநிதியாக வென்று நாடாளுமன்றத்திற்கு சென்றவர், நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை தான் கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடியவர்களையும் சரியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது முக்கியமான ஒரு விஷயம். 50 கோடி 100 கோடி கொட்டி கொடுத்து நம்மளும் நேர்ல இருந்து பார்க்கல, கொட்டி கொடுத்துதான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கட்சியில சேர்ந்ததா சொல்றாங்க. நம்ம நேர்ல பார்க்கல, அது உண்மையாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம், அது நம்மளுக்கு விஷயம் கிடையாது. அப்படி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கட்சியில சேர்ந்ததிலேயே ஒரு விமர்சனம் இருக்கக்கூடிய அதே வேளையில அடுத்து சில நாட்களுக்குள்ளாகவே விசிகாவுடைய நிர்வாகி 2000 கோடி போதைப் பொருள் வணிகத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய சம்பவம் வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இப்ப இந்த கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2 MP 3 MP அனுப்பணும், அந்த கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கணும் எல்லாம் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கட்சிக்கு அங்கீகாரம் வாங்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள், நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் தான் கட்சியினுடைய நிர்வாகிகள் சரியானவர்களா என்று ஏன் பாக்குறதே கிடையாது. எங்கேயோ அடிதட்டுல எவனோ ஏதோ செஞ்சதுக்கெல்லாம் ஒரு முக்கிய கட்சிக்கு மக்களுக்காக போராடக்கூடிய கட்சி மீது பழி சுமலக்கூடிய இந்த கட்சியினர் தான் கட்சியில இருக்கக்கூடிய மாநில நிர்வாகியே போதைப் பொருள் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறதா செய்தி வெளிவந்திருக்குது, ஏன் இது வரைக்கும் வாய் திறக்கலாம் என்கின்ற கேள்வி எல்லோர் மனதிலையும் இருக்குமா இல்லையா? அவர் அழைத்தாரு என்பதற்காக நோன்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க. இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி என்பது புனிதமான ஒரு நிகழ்ச்சி. மத நல்லிணக்கத்தை பேணு காக்கக்கூடிய விஷயமாக அந்த நிகழ்ச்சியில பல தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அழைக்கக்கூடியவருடைய பின்புலத்தை ஆராய வேண்டியது அவசியமான ஒண்ணுதானே. அந்த நிகழ்ச்சியில கூட அமீர் படத்தையும் எதுல இவர் தம்பியோட போயிருந்தா கூட விட்டுருக்கலாம் நம்ம. அவர் தம்பி வரவேற்கிறாரு, யார் சாதிக்கோடைய தம்பி வரவேற்கிறாரு. சாதிக்கோட அண்ணன் சலீம் படத்தையும் இயக்குனர் அமீர் படத்தையும் பெருசு பெருசா அந்த பேனர்ல போடப்பட்டிருக்கு. அப்ப என்ன, இது மூன்றும் ஒரு செயின் லிங்கா ஒரு தொடர்பா இருக்கிறது என்பது தெரியுது.
இப்ப ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட இணைப்புனால மிகப்பெரிய விமர்சனத்துக்கு ஆளாக இருக்கக்கூடிய விசிகா எது பண ரீதியாக பொருளாதார ரீதியாக உதவுபவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதா விமர்சனத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய திமுக விசிகா மீது இது மேலும் ஒரு பழி சொல்லதான உண்டாக்கும் என்பது நியாயம் தானே? அப்போ இந்த போதைப் பொருள் விவகாரத்துல யாராருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்று தோண்டி வாக்குறதுலயும் அர்த்தம் இருக்குல்ல. ஏன்னா நேற்று ஒரு பாலிமர் நியூஸ் சேனலுடைய ஒளிப்பதிவாளர் தாக்கப்பட்டிருக்கிறார், திமுகவினரால் கட்டி வைத்து தாக்கப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி எப்ப தெரியுமா வெளியில வருது? anbumani ramadoss அவர்கள் கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற ஊடகங்களே அந்த செய்தி வெளியிடுறாங்க. இதுதான் ஊடக தர்மமா இப்ப இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற எல்லா ஊடகத்தையும் தான் திமுக விலை கொடுத்து வாங்கிடுச்சு. சரி, ஏன்டா அவளை கட்டி வச்சு தாக்குறாங்கன்னு கேட்டா இந்த ஜாஃபர் சாதிக்கு தான் அதுக்கும் காரணமா இருந்திருக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக்கு இந்த போதைப் பொருள் விவகாரத்திற்கு பின்பாக போதை தடுப்பு பிரிவினர் பல இடங்கள்ல ஆய்வு செய்திருந்திருக்கிறாங்க, சோதனை செஞ்சிருக்கிறாங்க. அப்படியாகத்தான் திமுகவுடைய மாவட்ட செயலர், சென்னையை சேர்ந்த திமுகவுடைய மாவட்ட செயலர் சிற்றரசு வீட்டுல சோதனை பண்ணியிருக்கிறாங்க அவருடைய கொரியர் கம்பெனில. இதை புகைப்படம் எடுத்த ஒரு பத்திரிகையாளராக புகைப்படம் எடுத்து மக்கள்கிட்ட சொல்லணும் தானே, அப்புறம் சொல்லாமலே அவர் இருக்க முடியும். பத்திரிகையாளராக புகைப்படம் எடுக்க முயற்சித்த போது அந்த நபரை அடிச்சு தாக்கி இருக்கிறார். இதற்குத்தான் anbumani ramadoss அவர்கள் நேற்று மிகப்பெரிய அளவுல கண்டனத்தை தெரிவிச்சாங்க. இந்த போதைப் பொருளால பல குடும்பங்கள் மட்டுமல்ல இளைஞர் சமுதாயமே சீரழிஞ்சு போயிட்டு இருக்குன்னு பல விழிப்புணர்வுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப திமுகவை சேர்ந்த ஒரு புள்ளியும் விசிகாவை சேர்ந்த ஒரு புள்ளியும் இதுல மிகப்பெரிய அளவு தொடர்புல இருக்கிறதும், ஆளுங்கட்சியோட நெருக்கத்துல இருக்கக்கூடிய அமீர் இதற்கு முழு ஆசீர்வாதம் அளிப்பது என்பதும் இது மிகப்பெரிய அளவிற்கான அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. 2000 கோடி சிக்கியிருக்கு. ஆனா எத்தனை 2000 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருள் அளவுக்கு சிக்கியிருக்குன்னா எத்தனை கோடி அளவிற்கு இவர்கள் விநியோகம் பண்ணியிருந்திருப்பாங்க, எத்தனை குடும்பத்தை நாசமாக்கி இருப்பாங்க என்கின்ற கேள்வி இருக்கா இல்லையா? இதற்கு திமுகவும் விசிகாவும் தன்னிலை விளக்கம் தர வேண்டிய இடத்துல இருக்காங்களா இல்லையா? இவர்கள் எதை வச்சு அரசியல் பண்ண நினைக்கிறாங்க? இல்லாத ஒரு விஷயத்த பெருசா பூதாகரமா ஆக்கி அதை மட்டும்தான் அரசியலாக்குறாங்களே தவிர மக்கள் பிரச்சனைகளை, வளர்ச்சி பிரச்சனைகளை, அன்றாட பிரச்சனைகளை இவர்கள் அரசியலாக்குவாங்களா என்றால் நிச்சயமா கிடையாது. இவர் கட்சியினுடைய மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் வித்த கும்பலை பதாகையில வச்சு இவர் வரவேற்கிறாரு. அதற்கும் இவர் போய் சிறப்பிச்சுட்டும் கொடுத்துட்டு வராரு. இப்ப அவங்க சிக்கி இருக்கிறாங்க. இதற்கு நீங்கள் தண்ணீர் விளக்கம் கொடுக்கணும்னா யார் யாருக்கு தொடர்பு இருக்கணும் எப்படி தெரியும், கண்டுபிடிக்க முடியும்? இதுல போதை தடுப்பு பிரிவினரும் அரசும் அதிக கவனம் செலுத்தி, அதிகாரிகளும் அதிக கவனம் செலுத்தி இதுல உள்ள அத்தனை பேரையும் கைது செய்யணும். இதுல இருக்கக்கூடிய அடிநாதத்தை கண்டுபிடிக்கணும். யார் தான் அல்டிமேட் அதை கண்டுபிடிக்கணுமா இல்லையா?
இந்த கும்பல் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு pattali makkal katchi மீதான விமர்சனம் வச்சதுக்கு காரணம் இதுதானோ என்கின்ற அச்சம் இருக்கா இல்லையா? இது இந்த கும்பல் எல்லாமே பாத்தீங்கன்னா pattali makkal katchi மீது விமர்சனம் வைக்கும். ஒருவேளை இவங்களுடைய வணிகத்துல, இவங்களுடைய போதைப் பொருள் விற்பனையில pattali makkal katchi தடையா இருந்துச்சு என்கின்ற காழ்ப்புணர்ச்சினால இப்படி எல்லாம் கத்திக்கிட்டு இருந்தாங்களா என்ற கேள்வியை மக்கள் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்களே, அதுல நியாயம் இருக்காதானே செய்யுது. வேணாம், இளைஞர் சமுதாயத்தை சீரழிச்சிடாதீங்க. குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யுங்கள். அடி நாதம் வரை தோண்டி எடுங்கள். நன்றி.